என்ன பிள்ளைங்களா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாளைக்கு ஆடி அமாவாசை, 4/8/2024 ஞாயிற்றுக்கிழமை, ரைட்டா? இது ஒரு மிகவும் புண்ணியமான ஒரு தினம் நம்முடைய இந்து தர்மத்தில். ஆடி அமாவாசையானது மறைந்த நம்முடைய முன்னோர்கள் பித்திருலோகத்தில் இருந்து பூலோகத்திற்கு புறப்படும் நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் தட்சிணாயன புண்ணிய காலத்தின் முதல் அமாவாசையான ஆடி அமாவாசை சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஆடி முதல் மார்கழி மாதம் வரையிலான காலத்தை தட்சிணாயன புண்ணிய காலம் அப்படின்னு அழைக்கிறாங்க. அதாவது சூரியன் தெற்கே நகர்ந்தவுடன் வரும் முதல் அமாவாசை ஆடி அமாவாசை. ஆன்மீக முன்னேற்றத்துக்கு பித்ருக்களை ஆராதிப்பது கை கொடுக்கும், மனதுக்கு தெம்பு கொடுக்கும், மனோபலம் உடல் பலம் கொடுக்கும். அதனால அது ஏற்படுத்தும் ஆரோக்கியமான வாழ்வுக்கு ஆடி, புரட்டாசி, தை அமாவாசையில் நாம் முன்னோர்களை வழிபட்டு கொண்டிருக்கிறோம். முன்னோர்கள் நம்மிடம் பெரிதாக எதையும் எதிர்பார்க்கல பிள்ளைகளா. அவர்களின் தேவை எள்ளும் நீரும் மட்டுமே. அதாவது அவங்க நம்ம நினைக்கிறோமா அப்படின்னு மட்டும்தான் நினைக்கிறாங்க அப்படின்னு அந்த ஆத்மாக்கள் நினைக்கின்றன அப்படின்னு எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பெரியவர் சொல்லுவார். இதெல்லாமும் ஒரு புண்ணிய தலங்களுக்கு முடிஞ்சா கொண்டு போய் கொடுத்தா ரொம்ப நல்லது அப்படின்னு அவர் சொல்லுவார். எல்லாராலையும் அது முடியாது, முடிஞ்ச வரைக்கும். காலை சூரிய உதயத்திற்கு பின் மாலை சூரிய அஸ்தமனம் வரை எப்போது வேணாலும் தர்ப்பணம் கொடுக்கலாம், அது எல்லாமே சிறப்பான நேரம்தான் அப்படின்னு அவர் சொல்லுவார். ஆடி மாதம் முதல் மார்கழி வரையான காலம் தேவர்களுக்கு இரவு நேரமா. அப்போதான் நம் முன்னோர்கள் நம்மை பார்ப்பதற்காகவும் ஆசீர்வதிப்பதற்காகவும் பித்ருலோகத்திற்கு அங்கிருந்து புறப்படுவாங்களாம். அவர்கள் வருகை தர வேண்டும் என்பதற்காக நாம் ஆடி அமாவாசை என்று திதி தர்ப்பணம் கொடுத்து அவர்களை அழைக்கிறோம். நமது வேண்டுகோளை ஏற்று மகிழ்ச்சியுடன் வரும் அவர்கள் புரட்டாசி மாத மகாலயபட்ச அமாவாசை அன்னைக்கு பூலோகத்துக்கு வந்து சேருவாங்க. அப்படி வந்தவங்களை மகிழ்ச்சி அடைய செய்யும் விதமாக புரட்டாசியிலும் நாம் அவர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த புரட்டாசி அமாவாசை மகாலய அமாவாசையில் நமக்கு நம்ம உறவுகள் மட்டுமல்ல, நமக்கு தெரிஞ்ச யாருக்குனாலும் கொடுக்கலான்னு ஒரு ஆன்மீக பெரியவர் எங்களுக்கு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார். அதுலேருந்து நாங்கள் அந்த மகாலயபட்ச அமாவாசையில் நிறைய பேருக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால் மகிழும் அவர்கள் நம்மை ஆசீர்வதித்து விட்டு அப்புறம் தை மாதம் மறுபடியும் தங்களுடைய பித்ருலோகத்தை அடைவாங்க தை அமாவாசையோட. இதன் காரணமாகத்தான் ஆடி, தை, புரட்டாசி அமாவாசைகள் மிகவும் முக்கியத்துவம் பெறுகின்றன. அது மட்டுமல்ல பிள்ளைங்களா, அமாவாசை அன்னைக்கு அன்னதானம், உடை, ஆடைகள் அது தானம், அரிசி, காய்கறிகள் போன்றவற்றையும் நான் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தானம் செய்யணும். இதனால் நமக்கு செல்வ செழிப்பு உண்டாகுங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் பிள்ளைங்களா, அதில் நமக்கு ஒரு மன நிறைவு கிடைக்கும். நிறைந்த அமாவாசை அன்று துவங்கும் சுப நிகழ்ச்சிகளுக்கு முன்னோர்களின் ஆசி எப்பவும் கிடைக்கும் அப்படிம்பாங்க எங்கள் ஆச்சி. தன் முன்னோர் மோட்சம் செல்லாமல் திண்டாடுவதை கண்ட பகீரதன் கடும் பிரயத்தனம் செய்து கங்கையையே பூமிக்கு கொண்டு வந்து அவர்களுக்கு விமோச்சனம் அளித்தான் அப்படிங்கிறது புராணம். பித்திரு கடனை சரியாக நிறைவேற்றினால் பல நன்மைகள் கிடைக்கும் பிள்ளைங்களா. கடன்பட்ட நெஞ்சம் கலங்கும் அப்படிம்பாங்க. அதுபோல பல வருஷங்களா பாடுபட்டு குழந்தைகளை வளர்த்த பெற்றோர் அவர்களின் காலம் முடிந்து இறைவனடி சென்ற பிறகு அவர்களுக்கு திதி தருவது, பிண்டம் தருவது, வழிபாடு செய்து வருவது போன்ற அவரவர்களுக்கு உரிய மரியாதையை சரியாக நாம் செய்யணும். அதை கட்டாயமாக கொடுக்கணும். இதைத்தான் பித்திருக்கடன், இப்படி செய்யாமல் இருக்கிறத பித்திருக்கடன் அப்படின்னு சொல்லுது சாஸ்திரம். இவ்வாறு இந்த கடனை அடைக்காத பிள்ளைகளின் வாழ்க்கை சரியாக இருக்காது பிள்ளைங்களா. அதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க. நான் வேறு விதமாக சொல்ல விரும்பலை. நிறைய கஷ்டங்கள் இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் பித்திருக்கடனை வந்து அடைச்சிருவோம். அந்த பிள்ளைகளோட நெஞ்சமும் ஏதாவது ஒரு விஷயத்தில் கலங்கிக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் தீரும் பிள்ளைங்களா. இந்த மாதிரி அமாவாசைகள் அன்னைக்கு 12 அமாவாசையும் அதில் குறிப்பாக ஆடி, புரட்டாசி, தை இந்த 3 அமாவாசைகளையும் முக்கியமாக செஞ்சோம்னா, அவங்கள நினச்சி செஞ்சோம்னா அவங்க கண்டிப்பாக அவங்களோட அந்த ஏக்கம் ஆதங்கம் தீரும். அவங்க அதோடு இல்லாமல் அவங்க செஞ்ச பாவங்களும் கர்மாவும் தீரும் அப்படின்னு சொல்லுவார் நான் சொன்ன பெரியவர். இன்னொரு விஷயம் பிள்ளைங்களா, பித்திருக்கடனை கட்டாயமாக நிறைவேற்றணும் அப்படின்றதுக்கு அவர் வந்து ஒரு கதை மாதிரி ஒன்றும் சொல்லுவார். ஸ்ரீராமர் தசரத சக்கரவர்த்திக்கும் ஜடாயுவுக்கும் எள் தர்ப்பணம் செய்து பிதிர் பூஜை செய்கிறாரு. அப்போ சிவபெருமான் ஸ்ரீராமர் முன் தோன்றி முன்னோருக்கு பிதிர்கடன் செய்து தர்ப்பணம் செய்ததால் அனைத்து பாவங்களும் நீங்கி எல்லா நன்மைகளும் உன்னை தேடி வரும் அப்படின்னு ஆசீர்வாதம் செய்கிறார். இது போன்ற சிறப்பு மிகுந்த ஆடி அமாவாசை என்று முன்னோர்களை நினைத்து எள்ளும் நீரும் இறைத்து வழிபடும் போது நமது தீவினைகள் அகலுவதோடு நம் முன்னோர்களின் தீவினைகளும் நீங்கி அவர்களின் ஆன்மாக்களும் ஒரு நல்ல நிம்மதியான நிலையை அடையும் அப்படிங்கிறத நம்ம சாஸ்திரங்கள் வலியுறுத்துகின்றன. அதையே தான் எங்களுக்கு தெரிந்த பெரியவரும் எப்பவும் திரும்ப திரும்ப சொல்லுவார். அதோடு நம்மளால் முடிஞ்ச அளவு உணவு மற்றும் உடை, அன்னதானம், உடைகள் தானம், இது மாதிரி கொஞ்சம் தானம் செஞ்சோம்னா நம்மளால் முடிஞ்ச அளவு ரொம்ப நல்லதும்பாரு அந்த பெரியவர். அவர் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வழிகாட்டி ஆன்மீகம் தொடர்பான விஷயங்களில், மற்ற விஷயங்கள்லையும். நமது முன்னோர்கள் வகுத்த கடைபிடித்த ஒவ்வொரு விஷயத்திலும் மிகுந்த அர்த்தங்கள் உண்டு என்பதை புரிந்து கொண்டு அந்த வழியில் நம்மால் முடிந்தவரை நடப்பதற்கு உறுதி கொள்வோம் அன்பு பிள்ளைகளா. பாரதம் புண்ணிய பூமி.